பலராமனின் மனைவியின் பெயர் ரேவதி. மிகவும் அழகு வாய்ந்தவள். அவளது தந்தை ககுத்மி என்ற அரசன். ரேவதி இளமையாக இருந்தபோது மன்னர் பூமியில் அவளுக்கு பொருத்தமான மணமகனை தேடத் தொடங்கினார். ஆனால் தனது மகளுக்கு பொருத்தமான மணமகனை கண்டுபிடிக்க முடியாமல் மனமுடைந்தார். ராஜா எங்கு தேடியும் தனது மகளுக்கு பொருத்தமான மணமகனை கண்டுபிடிக்க முடியாத போது இறுதியில் பிரம்மலோகத்திற்கு சென்று ரேவதியின் மணமகனை பற்றி பிரம்மாவிடம் கேட்க முடிவு செய்தார். ககுத்மியும் ரேவதியும் வைவஸ்தவ மன்வந்தரத்தின் முதல் மகாயுகத்தினுடைய கிருதயுகத்தில் பிறந்தவர்கள். இது ஒரு சுத்தமான தர்மம் நிரம்பிய மற்றும் இளமை நிரம்பிய யுகமாக கருதப்படுகிறது. கிருத யுகத்தில் தோன்றியவர்கள் நேரடியாக பூமிக்கும் தேவலோகத்திற்கும் செல்லும் சக்தி படைத்திருந்தனர். எனவே ககுத்மி தன்னுடைய மகள் ரேவதிக்கு சரியான மணாளன் யார் என்று அறிந்து கொள்வதற்காக பிரம்மலோகம் சென்றார். உடன் மகள் ரேவதியையும் அழைத்துச் சென்றார். அந்த நேரத்தில் பிரம்மன் ஹாஹா ஹுஹு போன்ற கந்தர்வர்களின் இசையை கேட்பதில் மும்முரமாக இருந்தார். எனவே பிரம்மன் இசை நிகழ்ச்சிகளை முடிக்கும் வரை அவர்கள் காத்திருந்தனர். அவர்கள் வேத பாராயணம் முடிந்து வந்ததும் பிரம்மனிடம் தன் மகளுக்கு ஏற்ற மணாளனை சொல்லும்படி ககுத்மி கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், நீ இங்கு வந்து காத்திருந்த நேரத்தில் பூலோகத்தில் சத்திய யுகம், திரேதா யுகம் முடிந்துவிட்டன. இப்போது அங்கு துவாபர யுகத்தில் இறைவன் கண்ணன் மற்றும் பலராமன் என்ற இரு சகோதரர்களாக அவதரித்து லீலைகள் புரிந்து கொண்டிருக்கிறார். நீ பூலோகம் சென்று உன் மகளை பலராமனுக்கு மணம் முடித்து வை என்றார். அவர்கள் பூலோகம் வந்தபோது மனித இனம் பெருமளவில் மாற்றமடைந்திருந்தது. மற்ற மனிதர்களுடன் ஒப்பிடுகையில் ககுத்மியும் ரேவதியும் அசுரர்களைப் போல மிகப்பெரிய உருவத்தில் காட்சியளித்தனர். அவர்களின் நோக்கம் அறிந்த பலராமன் ரேவதியை தொட்டதும் அவள் அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மனித உருவத்திற்கு மாறினாள். அதன் பிறகு அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ரேவதி மற்றும் பலராமருக்கு நிஷாரத் மற்றும் உல்முகா என்ற மகன்களும் சசிரேகா என்ற மகளும் பிறந்தார்கள். நிஷாரத் மற்றும் உல்முகா ஆகியோர் யதி சகோதர போரில் கொல்லப்பட்டனர். அதன் பிறகு பலராமரும் தியானங்களில் தனது பூலோக அவதாரத்தை முடித்தார். இக்கதையின் பின்னணியில் உள்ள கருத்துக்கள் இன்று விஞ்ஞானம் மூலம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஐன்ஸ்டீனின் டைம் டைலேஷன், அதாவது கால விரிவாக்கம் கோட்பாடு மூலம் இன்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது விண்வெளிக்கு செல்லும் ஒரு நபர் ஸ்பேஸ் ஷிப்பில் ஒளியின் வேகத்திற்கு அருகிலான வேகத்தில் ஐந்து வருடங்கள் பயணிக்கிறார் என்றால், அவர் பூமிக்கு திரும்பி வரும்போது பூமியில் ஐம்பது ஆண்டுகள் கடந்து விடுகிறது. அவருக்குள் நேரம் ஐந்து ஆண்டுகள் என்ற உணர்வே இருந்தாலும் உண்மையில் பூமியில் நேரம் ஐம்பது ஆண்டுகள் நகர்ந்திருக்கிறது. இதுதான் டைம் டிலேஷன். இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்ததை அன்றே நம் முன்னோர்கள் காப்பியங்களில் எழுதியுள்ளனர். நம் முன்னோர்கள் சொன்ன கதைகள் வெறும் கற்பனைகள் அல்ல. அவற்றில் ஒவ்வொன்றும் ஆழமான அறிவியல் உண்மைகள் அடங்கியுள்ளன. அவற்றை நாம் ஆராய்ந்தால் நமது பாரம்பரியம் ஒரு அறிவியல் களஞ்சியமாக நமக்கு அமைந்துவிடும்.